ஜாஃபர் சாதிக்குடன் கென்யா சென்றவர்கள் யார் என்ற விசாரணையை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு துவங்கியிருக்கிறது. ஜாஃபர் சாதிக்குடன் கென்யா சென்றவர்கள் யார் என்ற விசாரணையை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தற்போது துவங்கியிருக்கிறது. ஜாஃபர் சாதிக் சமீபத்தில் கென்யாவிற்கு சென்றதை கண்டறிந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் யாரெல்லாம் அவருடன் கென்யா சென்றார்கள் என்பதை கண்டறிய தற்போது விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் முரளி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முரளி, இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் விவகாரத்தில் திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக்கை தேடுவதில் போலீசார் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜாஃபர் சாதிக் கென்யா சென்ற பொழுது அவருடன் யார் யார் சென்றிருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தற்போது விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை இவர்கள் வெளிநாட்டிற்கு கடத்தி விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் தமிழகத்தை சேர்ந்த மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மூன்று நபர்களும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் முக்கிய அதாவது இந்த போதைப் பொருட்களுக்கு மூளையாக செயல்பட்டது திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் என்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் ஜாஃபர் சாதிக்கை தேடுவதில் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே அவர் வெளிநாட்டிற்கு தப்பி செல்லக்கூடாது என லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவர் மத்திய குற்றப்பிரிவு அதாவது மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என சம்மனும் ஒட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக ஜாஃபர் சாதிக்கும் அவருடைய சகோதரர்கள் மைதீன் மற்றும் சலீம் ஆகிய மூன்று பேரும் தலைமறைவாக இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று ஜாஃபர் சாதிக்கின் வீட்டிற்கு அவருடைய தாய் மற்றும் உறவினர்கள் அவருடைய வீட்டை வீட்டிற்கு வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள். மேலும் அந்த சீல் வைக்கப்பட்ட இடத்தை புகைப்படம் எடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். மேலும் அவர்களிடம் விசாரணை செய்யவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சமீபத்தில் அவர் கென்யா நாட்டிற்கு சென்றிருக்கிறார். இந்த கென்யா நாட்டிற்கு எதற்காக சென்றார்? ஒருவேளை தங்கம் கடத்துவதற்கு சென்றாரா அல்லது போதைப் பொருள் கடத்துவதற்கு சென்றாரா என்ற பல்வேறு கோணங்களில் தற்பொழுது மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி முரளி.